அடேங்கப்பா, பிரபல தென்னிந்திய நடிகைகளுக்கு இவ்வளவு சொத்து மதிப்பா? சமந்தா ரூத் பிரபு, பூஜா ஹெக்டே, அனுஷ்கா ஷெட்டின்னு பல நட்சத்திரங்கள் அவங்களோட படத்துக்கு மிகப்பெரிய சம்பளமே வாங்குறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது நயன்தாராவோட நிகர மதிப்பு சுமார் 150 கோடி இருக்கும். ஒவ்வொரு படத்துக்குமே சுமார் 10 கோடி வரைக்குமே சம்பளம் வாங்குறாங்க. தென்னிந்திய திரையுலகத்துல அதிக சம்பளம் வாங்குற நடிகைகள்ல இவங்களும் ஒருத்தர். அடுத்ததா பாத்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா, இந்தியாவோட தேசிய காதல்னு புகழ் வாங்கினவங்க. அவங்களோட நிகர மதிப்பு 66 கோடியும் ஒரு படத்துக்கு சுமார் 3 கோடி வரைக்குமே சம்பளம் வாங்குறாங்க. கீர்த்தி சுரேஷ் சினிமா துறையில அதிக சம்பளம் வாங்குற நடிகைகள்ல இவங்களும் ஒருத்தர். ஒவ்வொரு படத்துக்குமே 2 கோடிக்கும் மேல சம்பளம் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட சுமார் 40 கோடி நிகர சொத்து வச்சிருக்காங்க. அடுத்ததா சமந்தா ரூத் பிரபு, துறையில ரொம்பவே பிரபலமான நடிகைகள்ல ஒருத்தர். அவங்களோட நிகர சொத்து மதிப்பு 95 கோடி. ஒவ்வொரு படத்துக்குமே சுமார் 4 கோடி வரைக்குமே சம்பளம் வாங்குறாங்க. பாகுபலியில அனுஷ்கா ஷெட்டியோட நடிப்பு புகழோட உச்சத்துக்கே அவங்கள கூட்டிட்டு போயிருச்சு. அவங்களோட நிகர சொத்து மதிப்புன்னு கேட்டீங்கன்னா 120 கோடின்னு சொல்லலாம். ஒவ்வொரு படத்துக்குமே கிட்டத்தட்ட 5 கோடி வரைக்குமே சம்பளம் வாங்குறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பூஜா ஹெக்டே, ஒவ்வொரு படத்துக்குமே கிட்டத்தட்ட 3 கோடி வரைக்குமே சம்பளம் வாங்குறாங்க. இவங்களோட நிகர சொத்து 50 கோடி வச்சிருக்காங்க. பாலிவுட்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகை, சல்மான் கான் கூடயும் நடிச்சிருக்காங்க.